ஓகே. என்னடி இவ்வளவு வெரைட்டி கொண்டாந்துருக்க, அழகழகா இருக்குடி.
சரி சரி, ஏன் கட்டினதே இல்லை முன்ன பண்ண?
ஆமா, ஏ நைட்டில கலர்ஃபுல்லா இருக்குடி. இத பார்த்தா என் வீட்டுக்காரர் மயங்கிருவாரு.
ஹலோ, உன்னை பார்த்தெல்லாம் மயங்க மாட்டாரு, புடவைய பார்த்தா அப்படி மயங்கிடுவாரு.
அவ்வளோ அழகா இருக்குமா?
இந்த சாரி பேரு சிம்ரன்.
அப்படியா?
நீ கட்டினாவே சிம்ரன் மாதிரியே இருப்ப.
சரி சரி, அதெல்லாம் வாஸ்தவமா. ரேட்டு எவ்வளவுன்னு மட்டும் எனக்கு போட்டு சொல்லு.
என்ன ஒரு 400, 400, 800, 800, ஒரு 100, 900, 950 ரூபா மேசு.
ரெண்டு இங்க பாரு. என்னது 950 ரூபாயா?
நான் தான் சொல்றேன்ல, அந்த சாரி கட்டிட்டு போய் உங்க வீட்டுக்காரன் முன்னாடி நின்னீன்னா உங்க வீட்டுக்காரர் மயங்கி விழுந்துருவாரு.
ஏ எனக்கு புடிச்சிருக்குடா, அதெல்லாம் குறை சொல்லல. ஆனா ஒன்னே ஒண்ணு இருக்குது, ரேட்டு மட்டும், அதை மட்டும் கொஞ்சம் குறைச்சு போட்டு கொடு.
மகேஷ், எல்லாரும் முன்னாடியும் சொல்றதுக்கே எல்லாரும் முன்னாடியும் குறைக்க முடியாது, புரிஞ்சுக்கோ முதல்ல.
நான் எல்லாமே எடுத்துக்கிறேன். ம் ம்
நான் என்ன சொல்றேன்னு நீ புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிற.
சரிடா, குறைச்சு போடுறா.
சோ நான் தான் மறுபடியும் சொல்ல, குறைக்க முடியாது, கட்டுப்படி ஆகாது.
ஏண்டா நீ குறைச்சு போட்டாதானே நான் எடுத்துக்க முடியும். இத்தனையும் எடுத்துக்கிறேன், நீ எல்லாமே எடுத்துக்கிறேன்.
சரி, உனக்காக குறைக்கிறேன், இதுக்கு மேல என்னால குறைக்க முடியாது மகேஷ்.
நீ வாய மூடுடி. வந்துட்டு அட்வைஸ் பண்ணிட்டு.
ஒத்த ரோசா, பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
மகேஷ், ஓ காட்,
ஐயோ, குறைச்சு போடுறது என்னடி நாயாட்ட குறைக்கிற?
இன்னும் ஒரு முறை குறைக்க முடியாது மிஸ். வயசான காலத்துல என்னை கத்த வைக்காத.
ஐயோ கடவுளே.